ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், வர எல்லாத்தையும் welcome பண்ணிக்கிறேன். வாங்க பேசுவோம். ரொம்ப நாளாக லைவ் போடாமல் இருந்தேன். பட் சில நிலைமை கொஞ்சம் மோசமாக இருந்ததுனால கொஞ்ச நாளாக லைவ் போடலை. இப்போ தான் லைவ் போட்டிருக்கேன். வாங்க, யாராக இருந்தாலும் தமிழில் பேரை வந்துட்டு கமெண்ட் போட்டுவிட்டு வாங்க பேசுவோம். வரவங்கள welcome பண்ணிக்கிறேன். வாங்க பேசுவோம். கமெண்ட் போட்டுவிட்டு வாங்க. புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹலோ, உங்கள் பேர் வந்துட்டு எனக்கு தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். நீங்கள் பிரதரா சிஸ்டரான்ட்டு எனக்கு தெரியல. ஹலோ ஹாய்ன்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கிலீஷ் அந்தளவுக்கு எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் உங்கள் பேர் வந்துட்டு தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. ஹாய், வந்தவங்கள எல்லாத்தையும் நான் welcome பண்ணிக்கிறேன், வாங்க. எல்லோரும் பேர் வந்துட்டு தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. உங்கள் பேர் வந்துட்டு தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க. நீங்கள் என்ன யாருன்னு எனக்கு தெரியல, உங்கள் பேர் கூட எனக்கு தெரில. புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா மதியானம்? எல்லோரும் கமெண்டில் பேசுங்க, யாருமே வேடிக்கை பார்க்காதீங்க. எல்லோரும் பேசுங்க, எல்லாருக்கும் பதில் சொல்லுவேன். முக்கியமாக தமிழில் உங்கள் பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணி விட்டு பேசுங்க. ஹலோ பூவரசன், அழகு அழகில்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மனசுக்கு சம்மந்தப்பட்டது. தேவன் நமக்கு படைச்ச படைப்பு தான். சரியா? யாருடைய முகத்தையும் பார்த்து அழகுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. கடவுள் படைச்ச படைப்பு எப்படி இருக்கோ அந்த அதன்படி தான் நம்ம ஏற்றுக்கிட்டு வாழணுமே தவிர யாருமே யாருக்கும் அழகாக இருக்க முடியாது. நம்மளை படைச்சவர் தான் நமக்கு அழகு. புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு போனீங்களா? நானே இப்போ தான் அடிபட்டு இப்போ தான் ரெஸ்ட்லேருந்து வெளியில் வந்து உக்காந்துருக்கேன். யாராக இருந்தாலும் தமிழில் உங்கள் பேர் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. ஹாய், யார்?
ஹாய் யார், குட் ஆஃப்டர்நூன் பிரதர். நீங்கள் உங்கள் பேர் வந்துட்டு எனக்கு தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. ஹாய் பாப்பா, உங்கள் பேர் எனக்கு தமிழில் கமெண்ட் போட்டு விட்டா தான் தெரியும். நீங்கள் தமிழில் எதுவுமே டைப் அடித்து உங்கள் தமிழ் கமெண்டெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியாது. அதனால் சார் இங்கிலீஷில் ஒன்றுமே எனக்கு புரியாது. அதனால தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க எல்லோரும். ஓ, உங்கள் பேர் தமிழா? சரிங்க. ஹலோ, வணக்கம். வணக்கம், எல்லாத்தையும் welcome பண்ணிக்கிறேன். வாங்க. மதியானம் சாப்பிட்டீங்களா? புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க. என்னை பார்த்தா எனக்கே சிரிப்பாக இருக்குது. இப்போ தான் அடிபட்டு வதப்பட்டு வண்டியில் விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கேன். என்ன பண்ணுறீங்க அக்கா? நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன். உங்கள் பேர் வந்துட்டு எனக்கு தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க. இப்போ சேஃபாக இருக்கேன். தமிழ் செத்துடுச்சா? என்னோட தமிழ் ஏன் அப்படி சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ராஜன், ராஜன் தமிழ் வந்துட்டு மதியம் என்ன சாப்பாடு? சாம்பார் சாப்பாடு தாங்க. அப்பாவும் பாப்பாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால சாம்பார் சாப்பாடு காலையிலே வச்சிட்டேன். இனிமே தான் அவங்க வந்ததுக்கப்புறம் சேர்ந்து சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிட்டாச்சாயா பாப்பா? ஆ, நான் சாப்பிட்டேன். உங்கள் பேர் என்னன்னு தெரில எனக்கு. வீட்டில் எல்லோரும் அனைவரும் நலமா? கோச்சிக்காதீங்க அக்கான்னு சொன்னதில். அப்படியெல்லாம் இல்லை, அக்கான்னு சொன்னதில் என்ன மரியாதை, அது எப்படி வேணாலும் வரும். நிஜமாவே அக்கா தான் நான். அக்கான்னு சொன்னதெல்லாம் நான் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன். விஸ்வா, விஸ்வா, என்ன விஸ்வா? சாப்பிட்டியா விஸ்வா? என்ன பண்ணிட்டு இருக்க? வேலை விட்டு நின்றுட்டியா? வேலைக்கு போயிட்டு இருக்கியா? எங்கே இருக்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சர்ச்சுக்கு போனியா நேற்று? நான் அக்கா சர்ச்சுக்கு வரலடா, வண்டியில் விழுந்துட்டேன்டா வெள்ளிக்கிழமை. பார்த்தீங்களா, இப்போ தானே சொன்னேன் தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க உங்கள் பேர் போட்டுன்ட்டு. எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் படிக்க தெரியாது. விஸ்வா, என்ன சாப்பிட்ட பிரதர்? உங்கள் பேர் வந்துட்டு எனக்கு தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. ஓகே, சரி, ஓகே தாங்க. உங்கள் பேர் எனக்கு தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இங்கே பாருங்க, வண்டி கண்ணாடியே உடஞ்சிருச்சு. கண்ணாடியே இல்லை பார்த்தீங்களா? ஃபுல்லாக கண்ணாடியே உடஞ்சிருச்சு கீழே விழுந்ததில், என் ஸ்கூட்டியில்.
அப்புறம் கீழே ஸ்டிக் வைக்கிறது உடஞ்சிருச்சு. இனிமே தான் போடணும். வந்தவங்க வாங்க, தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசலாம். உங்கள் பேர் வந்துட்டு தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க. அப்போ தான் எனக்கு நீங்கள் உங்கள் பேர் என்னான்ட்டு எனக்கு தெரியும். இல்லைன்னா தெரியாது. இயேசுவே ஆண்டவரே. இருக்கீங்களா? வெளியில் போயிட்டீங்களா எல்லாரும்? ஃப்ரீ நமாஸ் மட்டும். பார்த்தீங்களா, என் செடியில் பூ வந்துடுச்சு. அழகா தெரியுதுங்களா? பூ வந்துடுச்சு என் செடியிலலாம். வந்தவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. அதே போல் புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள். மறுபடியும் எனக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். லைவ் முடிச்சிக்க போகிறேன். இன்னும் சாப்பிடலாம். அப்பா வந்துட்டார் பக்கத்தில், சாப்பாடு எடுத்து வைக்கணும்.